Hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Kovai Ammu Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சன்லைங்க kitchen tips and ட்ரிக்ஸாக பார்க்க போகிறோங்க. இப்போ ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்க்கலாங்க. நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து நெயில் பாலிஷ் வாங்கி இந்த மாதிரி வச்சுருப்போங்க. அது காற்று போச்சுன்னா பார்த்திங்கன்னா ரொம்பவே கெட்டியாயிருங்க. அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் இதை நம்ம தூக்கி தூர தான் போடுவோங்க. இனிமேல் வந்து இந்த மாதிரி இருக்கிற பொருளை நம்ம தூக்கி தூர போட வேண்டியது இல்லைங்க. நான் சொல்கிற ஒரு டிப்பு யூஸ் பண்ணிங்கனாவே போதுங்க. அதுக்கு பாருங்கள், நான் இந்த மாதிரி ரெண்டு நெயில் பாலிஷ் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதில் வந்து சுடுதண்ணி ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், சுடுதண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷம் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற நகை பாலிஷை வச்சு கொடுக்கலாங்க. இந்த மாதிரி வச்சு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா நகை பாலிஷ் எவ்வளோ அந்த எந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தாலும் சரிங்க, இந்த மாதிரி நம்ம வைக்கும்போது பார்த்திங்கன்னா அது நல்லா இறுகி வந்துடுங்க. நார்மலான நகை பாலிஷ் நம்ம வாங்கும்போது எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு நெயில் பாலிஷ் எந்த அளவுக்கு கெட்டியாக இருந்துச்சு, இப்போ வந்து பாருங்கள் எவ்வளோ நார்மலாக இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ஆனுன்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. நார்மலாக நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து சால்ட் உப்பு வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போங்க. சால்ட் உப்பு வாங்கும்போது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இது கொஞ்ச நாள் ஆக ஆக பார்த்தீங்கன்னா இதில் வந்து தண்ணி விட்டு வருங்க. தண்ணி விட்டு வருங்க. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா நல்லா வந்து அப்படியே கெட்டியான மாதிரி ஆயிருங்க. இந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் இருந்து இல்லாமல் நம்ம நார்மலாக எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி இருக்கிறதுக்கு இந்த ஒரு பொருளை மட்டும் சேர்த்து பாருங்கள். அது நம்ம வீட்டில் இருக்கிற மிளகு தாங்க. இந்த மிளகை வந்து இந்த மாதிரி சால்ட் உப்பில் வந்து சேர்த்து கொடுத்துட்டு நல்லா வந்து இந்த மாதிரி குலுக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் உப்பு எப்படி வைக்கிறீங்க அதே மாதிரி இருக்குங்க. இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. நார்மலாக நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து அரிசி வாங்கி ஸ்டோர் பண்ணி வைப்போங்க. அரிசியில் பார்த்திங்கன்னா சில சமயங்களில் வந்துங்க பார்த்திங்கன்னா வண்டு புழுவெல்லாம் வந்துருங்க, பூச்சியெல்லாம் வந்துருங்க. அந்த மாதிரியெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு பொருளை மட்டும் சேர்த்து பாருங்கள். அரிசிக்குள்ளே நீங்கள் அரிசி எப்படி வைக்கிறீங்க அதே மாதிரி இருக்குங்க. அது வேறு ஒன்றும் இல்லைங்க, இந்த பிரியாணி இலை தாங்க. இந்த பிரியாணி இலையை வந்து இப்படி சேர்த்து சேர்த்துக்கோங்க. இதை வந்து சாப்பாட்டு இலைன்னு சொல்லுவாங்க, பிரிஞ்சி இலைன்னு சொல்லுவாங்க.
இந்த மாதிரி அரிசிக்குள்ளாக போட்டு நல்லா வந்து போ போட்டு விட்டுக்கோங்க. இப்படி பண்ணும்போது பார்த்திங்கன்னா அரிசியில் வந்து வண்டு புழு எதுவுமே வராதுங்க. இந்த டிப்பும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ரேட்டு ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. விலை கம்மியாக இருக்கும்போது நம்ம வாங்கிட்டு வந்து அப்படியே வந்து கூட வச்சுருவோங்க. ஆனால் சின்ன வெங்காயத்தில் பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து வாங்கும்போது வந்து நல்லா இருக்குங்க. சில நாள் ஆக ஆக பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயம் அழுகுனாலும் சரிங்க, எல்லா வெங்காயம் வந்து அழுகிருங்க. அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த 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 மாதிரி பண்ணுங்க. எப்பயுமே இந்த வெங்காயம் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி மூணு க மூணு வெங்காயம் நாலு வெங்காயம் கட்டி மாதிரி இருக்குங்க. அது எல்லாம் இந்த மாதிரி பிரித்து விட்டுருங்க. இந்த மாதிரி பிரித்து விட்டுட்டு ஸ்டோர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வெங்காயம் ரொம்ப நாளைக்கு வருங்க வருங்க. வெங்காயமும் அழுகவும் செய்யாதுங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா நார்மலாக எல்லாத்து வீட்லேயும் வந்து வாழைப்பழம் வாங்கி வச்சுருப்பாங்க. வாழைப்பழம் பாருங்கள், வாங்கும்போது நல்லா இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இதை வந்து நம்ம அப்படியே வச்சு வெளியே வச்சுட்டோன்னு பார்த்திங்கன்னா இது ரொம்பவே வந்து பழுத்துருங்க. அது கனிஞ்சு போன மாதிரி ஆயிரும். அது சாப்பிடக்கூட நல்லா இருக்காதுங்க. நம்ம வாங்கின பழம் ஒரு ரெண்டு நாள் வரைக்கும் இதே மாதிரி இருக்கிறதுக்கு இந்த ஒரு பொருளில் மட்டும் வச்சு பாருங்கள். பாருங்கள், அதில் நான் ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துருக்கேங்க. இந்த பாத்திரத்தில் இந்த கா காம்பு பகுதி இருக்குது இல்லைங்க வாழைப்பழத்தோடது, இந்த மாதிரி நான் வீடியோவில் காட்டுற மாதிரி வச்சு விட்டுருங்க. இப்படி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் பழம் எப்படி வைக்கிறீங்க அதே மாதிரி இருக்குங்க. பழம் அதிகமாக பழுக்கவும் செய்யாதுங்க. நீங்கள் எப்படி வைக்கிறீங்க அதே மாதிரி இருக்குங்க. இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து பச்சை மிளகாய் வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. பச்சை மிளகாய் வாங்கி யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா வாங்கி வாங்கிட்டு இந்த காம்பெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம தூர தான் தூக்கி வீசுவோங்க. இனிமேல் வந்து பச்சை மிளகாய் காம்பை தூக்கி வீசாதீங்க. அதை வச்சே வந்து யூஸ்ஃபுல்லான டிப்பு பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், பச்சை மிளகாவெல்லாம் எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து இதோட காம்பை நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகாய் காம்பை வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த காம்பை சேர்த்துட்டு இன்றைக்கி காலையில் நான் பண்ணுறேங்க. இந்த காம்பை வந்து தண்ணியில் சேர்த்துட்டு இதை வந்து நைட்டு வரைக்கும் அப்படியே விட்டுறலாங்க. அப்போ தான் இந்த பச்சை மிளகாய் காம்பில் இருக்கிற நெறியெல்லாம் வந்து நல்லா தண்ணியில் இறங்குங்க, அந்த காரமெல்லாம். அதனால தான் நாம் இதை பண்ண போகிறோங்க. இப்போ பாருங்கள், நைட் பார்க்க பார்க்குறேன் நல்லாவே வந்து பச்சை மிளகாய் காம்பெல்லாம் நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ இந்த காம்பை வந்து வெளியே எடுத்து போட்டுறலாங்க. நம்மளுக்கு இந்த தண்ணி தான் மெயினாக வேணுங்க.
பாருங்கள், காம்பெல்லாம் எடுத்தாச்சுங்க. இப்போ இந்த பச்சை மிளகாய் தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா நான் இன்னொரு பொருள் சேர்க்க போகிறேங்க. அதுதான் வினிகருங்க. வினிகர் வந்து ஒரு கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், வினிகர் சேர்த்தாச்சுங்க. நல்லா வந்து கலக்கி விட்டுட்டு இப்போ இதை வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், நம்ம எடுத்து வச்சுருக்கிற தண்ணியெல்லாம் வந்து ஸ்ப்ரே பாட்டிலில் சேர்த்துட்டோங்க. இப்போ இந்த தண்ணியை வச்சு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பல்லி, கரப்பாம்பூச்சி, ஈ, குட்டி ஈ ஈங்க, குட்டி கொசுன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அதெல்லாமே வராமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு தண்ணி இருந்தால் போதுங்க. உங்களுக்கு பல்லி வந்து எங்கே அதிகமாக வந்து தொந்தரவு பண்ணுதோ அந்த இடத்துல எல்லாம் வந்து இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இந்த மாதிரி பண்ணி விடும்போது பார்த்திங்கன்னா இதோட காரலுக்கே வந்து சுத்தமாக வந்து பல்லி எதுவுமே வராதுங்க. இதோட வாசத்தை பார்த்துட்டு எல்லாமே ஓடி போயிருங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதே மாதிரி இந்த கதவு ஓரங்கள்ல எல்லாம் நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. நம்ம சமையல் கட்டில் பார்த்திங்கன்னா சமையல் கட்டு மேடை, அடுப்புக்கு பின்னாடி எல்லா பக்கமும் இந்த மாதிரி நல்லா வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இந்த மாதிரி பண்ணி விடும்போது பார்த்திங்கன்னா சுத்தமாக இதோட காரலுக்கே வந்து கரப்பாம்பூச்சி, ஈ எதுவுமே வராதுங்க. பல்லி தொந்தரவு எதுவுமே இருக்காதுங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மாதிரி ஒரு டவுல் வச்சு நல்லா ட தொடச்சி விட்டுக்கலாங்க. தினமும் படுக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பண்ணிவிட்டு படுத்து பாருங்கள். உங்களுக்கு சுத்தமாக வந்து கரப்பாம்பூச்சி தொந்தரவு எதுவுமே வராதுங்க. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kovai ammu Samayalஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள்.